நமோ இன் தமிழ் என்னுடைய செல்போன்ல நீங்க பார்க்கலாம் அங்கிருந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்க இருந்த இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம் நமோ இன் தமிழ் அப்படின்னு ஒரு ஹேண்டில் இருக்குதுங்க நமோ இன் தமிழ் பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சி பேசி முடித்த பிறகு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிரதமருடைய பேச்ச செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல அவருடைய பேச்சு தமிழில் அப்படியே அவருடைய குரல்ல அதே எமோஷன்ல எந்த உணர்வுல பேசுறாங்களோ அதே உணர்வுல கிட்டத்தட்ட இதுல உங்களுக்கு வீடியோவா வந்துடும் நாம் செய்ய வேண்டியது இது எல்லா சமூக வலைதள பக்கத்துல இந்த வீடியோவை நாம் எடுத்துட்டு போன தமிழக மக்களுக்கு நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல பேஸ்புக்ல எக்ஸ் தளத்துல பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்கள் எடுத்து சொல்லணும் நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நம்முடைய வெப்சைட் நம்முடைய சமூக வலைத்தள ஹேண்டில் நீங்க பாத்துக்கிட்டே இருங்க பிரதமருடைய ஒரு ஒரு பேச்சு தமிழ்நாட்டினுடைய பேச்சு இல்ல இது முடித்த பிறகு தெலுங்கானா போறாங்க கர்நாடகா போறாங்க வேற மாநிலத்துல பேசுவாங்க அந்த மாநிலத்துல பேசக்கூடிய அந்த பேச்சுல முக்கியமான விஷயத்தையும் தமிழிலே மொழிபெயர்த்து செயற்கை நுண்ணறிவோடு அன்னைக்கு சாயந்திரத்துக்குள்ள இருக்கு அதனால் நீங்கள் பிரதமர்னுடைய தமிழ்நாட்டினுடைய பேச்சையும் கேட்கலாம் தமிழ்நாட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய பேச்சையும் கேட்கலாம் இதை எல்லோரிடமும் கொண்டு செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை இன்னைக்கு சாயந்திரத்துக்குள்ள இதை பத்தி எல்லா சம்பூர்ணமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இருக்கும் இதை நீங்கள் சாதாரண நம்முடைய மக்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் சார்பாக அன்பார்ந்த கோரிக்கை வைக்கின்றோம் நன்றி உத் தைன்ட்டிஃபைவ் பர்சென்ட் கே சீ தான் பச்சாங்க अन्ना मलाई को कहूंगा कि वो आपको ये टेक्नोलॉजी कैसे काम करती है आपको क्या करना है कैसे मोदी का तमिल भाषा में सुन सकते हैं वो अन्ना मलाई अभी समझाएंगे आपको आपके इस आशीर्वाद के लिए मैं फिर एक बार आप सभी का बहुत बहुत आभार व्यक्त करता हूं बहुत बहुत धन्यवाद நண்பர்களே பெண்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு இன்னும் அவர்களுக்காக பாடுபடும் இன்னும் அவர்களுக்கான அடைவு செய்தற்கான பணிகளை மேற்கொள்ளும் இங்கெல்லாம் நீங்க எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்பையும் பாசத்தையும் நான் உணர்கிறேன் என்னால் தமிழ் மொழிய கத்துக்க முடியலையே அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப உங்க முன்னாடி வருத்தத்தோட தெரிவித்துக் கொள்கிறேன் இது எனக்கு மிகப்பெரிய குறையாக இருக்கிறது தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளவில்லை என்பது இந்த குறைபாட்டை போக்குறதுக்காக இப்ப நான் டெக்னாலஜி தொழில்நுட்பத்தின் உதவியை நாடி இருக்கிறேன் இனிமே இனிமேல் தமிழ்ல பேச போறேன் இனிமே நீங்க வந்து சமூக ஊடகத்தில் எக்ஸ் எக்ஸ் தளத்திலையும் நம்ம நமோ ஆப்ல நமோ இன் தமிழ் இனிமே வரப்போகுது என்னோட குரல்ல பேச போறேன் நான் இதன் மூலம் நான் சொல்ல நினைக்கிற செய்திய உங்ககிட்ட நம்ம இனிமையான தமிழ் மொழியில உங்ககிட்ட சொல்ல முடியும்னு நான் நம்புறேன் உங்க அன்புக்கு என்னால வேற எந்த காணிக்கையும் திருப்பி செலுத்த எனக்கு தோணல நீங்க மிகப்பெரிய அன்பை மிகப்பெரிய பாசத்தை மிகப்பெரிய வாழ்த்துக்களை எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த வாழ்த்துக்களுக்கு எல்லாம் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணாமலை அவர்கள் அது எப்படின்னு உங்களுக்கு இப்ப அதை விளக்குவார் அன்பார்ந்த நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே பொதுமக்களை நம்முடைய நீண்ட குறை பிரதமர் அவர்கள் தமிழிலே பேசும் கேட்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா பிரதமர் தமிழில் பேசுறத கேட்கணுங்களா நீங்க எல்லாம் இன்று பிரதமர் அவர்கள் நமக்காக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சேர்க்கை நுண்ணறிவு பயன்படுத்தி நம்முடைய முதல்ல ட்விட்டர் இப்போ எக்ஸ் சொல்லுவோம் அதுல நீங்க பாத்தீங்கன்னா நமோ இன் தமிழ் என்னுடைய செல்போன்ல நீங்க பார்க்கலாம் அங்கிருந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்க இருந்த இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம் நமோ இன் தமிழ் அப்படின்னு ஒரு ஹேண்டில் இருக்குதுங்க நமோ இன் தமிழ் பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சி பேச முடித்த பிறகு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிரதமருடைய பேச்சை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் அவருடைய பேச்சு தமிழில் அப்படியே அவருடைய குரல் அதே எமோஷன்ல எந்த உணர்வுல பேசுறாங்களோ அதே உணர்வுல கிட்டத்தட்ட இதுல உங்களுக்கு வீடியோவை வந்துடும் நாம் செய்ய வேண்டியது இது எல்லா சமூக வலைதள பக்கத்தில் இந்த வீடியோவை நாம் எடுத்துட்டு போனோம் தமிழக மக்களுக்கு நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல பேஸ்புக்ல எக்ஸ் தளத்துல பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்கள் எதிர்த்து சொல்லணும் நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நம்முடைய வெப்சைட் நம்முடைய சமூக வலைத்தள ஹேண்டில் நீங்க பாத்துக்கிட்டே இருங்க பிரதமருடைய ஒரு ஒரு பேச்சு தமிழ்நாட்டினுடைய பேச்சு இல்ல இது முடித்த பிறகு தெலுங்கானா போறாங்க கர்நாடகா போறாங்க வேற மாநிலத்தில் பேசுவாங்க அந்த மாநிலத்தில் பேசக்கூடிய அந்த பேச்சில் முக்கியமான விஷயத்தையும் தமிழிலே மொழிபெயர்த்து சேர்க்கை நுண்ணறிவோடு அன்னைக்கு சாயந்திரத்துக்குள்ள இருக்கும் அதனால் நீங்கள் பிரதமர்னுடைய தமிழ்நாட்டினுடைய பேச்சையும் கேட்கலாம் தமிழ்நாட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய பேச்சையும் கேட்கலாம் இதை எல்லோரிடமும் கொண்டு செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை இன்னைக்கு சாயந்திரத்துக்குள்ள இது பத்தி எல்லா சம்பூர்ணமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இருக்கும் இதை நீங்கள் சாதாரண நம்முடைய மக்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் சார்பாக அன்பார்ந்த கோரிக்கை வைக்கின்றோம் எனது இந்த முயற்சி आपके आशीर्वाद से सफल होगा क्या आप लोग इसको डाउनलोड करके तमिल में मेरे मन की बात सुनेंगे एनुडी एंड मुयர்ச்சி உங்களுடைய அன்பால் நிச்சயமாக வெற்றி அடையும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதனால் இந்த சமூக வலைதளத்தில் இப்ப பிரதமர் அவர்கள் பேசிய அந்த பேச்செல்லாம் செயற்கை நுண்ணர்வில் இருக்கும் பொழுது அதை நீங்க பதிவிறக்கம் செய்து பிரதமருடைய மனதின் குரல் போல இதை கேட்பீங்களா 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 பத்தாயங்க நீங்கள் கேட்பது மட்டுமல்ல இன்னொருத்தரையும் கேட்க சொல்லுவீங்களா கேட்க சொல்லுவீங்களா ஹரேக்கும் மொபைல் போன் சிக்காங்க எல்லாரும் உங்களுடைய மொபைல் போன்ல இதை எப்படி நீங்க கத்துக்கணும் இப்ப நம்ம பேசணும் சமூக வலைதளத்தில் வீடியோ வர ஆரம்பிக்கும் நீங்க கத்துக்கணும் கேட்க ஆரம்பிக்கணும் மற்றவங்களே கேட்க வைக்கணும் உங்களுடைய போனை உயர்த்தி மோடி அவர்களுக்கு கேட்போன்னு காட்டுவீங்களா உங்களுடைய மொபைல் போன்ல கையில் எடுத்து நிச்சயமாக நாங்கள் கேட்போம் கேட்க வைக்கின்றோம்னு சொல்லுவீங்களா லைட் ஆன் பண்ணி காட்டுவீங்களா मोदी निश्चय मोबाइल फोन लाटवी निश्चय उसे ये मोदी जो तमिल कोशिश कर रहा है ना, आप तमिल भाषा का सम्मान कर रहे हैं आप मोदी का तमिल के प्रति प्यार है उसका सम्मान कर रहे हैं और इसलिए मैं आपका आभार व्यक्त करता हूं மோடி அவர்கள் தமிழிலே பேச வேண்டும் என்று நான் எதற்காக நினைக்கின்றேன் என்றால் உங்களுடைய மொழிக்கு நம்முடைய மொழிக்கு அந்த மொழிக்கு அந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேன் நிச்சயமாக என்னுடைய குரலை நீங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் மறுபடியும் இதே உங்களுடைய கையை உயர்த்தி மோடி அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரியுங்கள் சகோதர சகோதரிகளை இந்த மரியாதை நம்முடைய தமிழ் மொழிக்கு உலகத்தினுடைய தொன்மையான மொழிக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை भारत माता की भारत माता की भारत माता की